இப்போ ஏன் ஒருத்தர் வந்து கடன்காரனாக ஆகுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன பிறவியில் எல்லாரையும் ஏமாற்றி மற்றவங்க சொத்தை அபகரிச்சுக்கிட்டு வாழ்கிறாங்க இல்லையா, அவங்க தான் இந்த ஜென்மத்தில் கடன்காரனாக இருந்து அவ அவதிப்படுறாங்க. அந்த மாதிரி கொடுமையான நோயால் அவதிப்படுறவங்களுக்கு பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிறவியில் முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் பந்தல் அமைச்சு எல்லாரோட தாகத்தையும் தீர்த்தா கண்டிப்பாக தீராத நோய் தீரும் சார்.
ம்
உண்மையான கணவன் மனைவி பிரித்து அதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு தீய எண்ணங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த பிறவியில் டைவர்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது.
ம்
குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் முருகப்பெருமான் கோயிலில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு கல்கண்டு பால் காய்ச்சி அதில் ஏலக்காய் போட்டு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது அல்லது ஐம்பது குழந்தைகளுக்கு அது பாலாக கொடுக்கணும். தீராத பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் என்கிட்ட என் தலை தான் விடியுது, உங்ககிட்ட வந்து உட்காந்துருக்கேன், நீயே இப்படி சொன்னால் நான் என்ன பண்ணுறது, அத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறது நான் எங்கே போகிறதுன்னு கேட்பார். அதுக்கு தான் சொல்கிறேன், எறும்புக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நூறு எறும்பாக சாப்பிடும். அப்போ நூறு பேருக்கு சாப்பாடு போட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம் பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். munjenmam அப்படின்னு ஒன்று இருக்கா? அந்த முன்ஜென்மத்தில் பண்ண சில விஷயங்கள்னால இப்போ நமக்கு பாதிப்புகள் ஏற்படுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிட செம்மல் சூரத் பாலா அவர்களை இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு ரிஷிவர்ணம் சர்வஜம் பிரசன்னவரம் ஜாயேது சர்வ குணசாந்தகே. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனித்யச்ச ராகவே கேதவே நமக. அஸ்மத் குருப்பியோ நமக. வாகீஸ்வரி வாக்தேவதோப்பியோ நமக. எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. எனக்கு ஜோதிடத்தை சொல்லிக் கொடுத்த அத்தனை குருநாதருடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன்.
இப்போது இந்த ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. munjenmam அப்படிங்கிறது ஒன்று இருக்கா இல்லையா அப்படின்னு. போன பிறவியில் நீ இப்படி இருந்திருப்ப, இந்த பிறவியில் அதனால் இந்த பிறவி எடுத்திருக்கிற, ஏழு பிறவிகள் இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. இதில் எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரில. இதுக்கு உண்டான ஆதாரங்களும் ஒன்றும் நிரூபிக்கப்படல. அஸ் அஸ்ட்ராலஜராக உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுங்கள், munjenmam அப்படின்னு ஒன்று இருக்கா?
astrology படி உறுதியாக munjenmam அப்படிங்கிறது இருக்குது. அதாவது போன பிறவிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் ஏழு பிறவி பிறந்து வரான், ஓகேங்களா. எடுத்துக்காட்டுக்கு ஒரு மனிதன் அதிகபட்சம் அறுபதாயிரம் முறை பிறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருட்சமாய் கணங்களாய் தேவராய் செல்லான் என்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் பொய்யாய் எனவெல்லாம் பொய்களை வந்தருளி மெய்ஞானமாகி விழுகின்ற மெய்ச்சுடரே அப்படின்னு சொல்லி சிவபுராணத்தில் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஏழு பிறவிகள் பிறந்து நான் வந்துட்டேன், இதுக்கப்புறமா எனக்கு பிறவிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்கறதுக்கு காரணம் அதான்.
இப்போது வாழ்க்கையில் ஏதாவது சிரமங்கள் கஷ்டங்கள் அப்படின்னு அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதை வந்து ஒரு பக்கம் வந்து கர்மா அப்படின்னு சொல்கிறோம், இன்னொரு பக்கம் சாபம் அப்படின்னு சொல்கிறோம். கர்மா அப்படிங்கிறப்போ கர்மான்னு பார்த்தாலும் சரி சாபம்னு பார்த்தாலும் சரி, முன் ஜென்மத்தில் நம்ம நடந்த நிகழ்வுகளை வச்சு தான் அது கர்மாவோ சாபமோ அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வாழ்க்கையில் நடக்கிற சில பிரச்சனைகள், தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் கர்மா தான் காரணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது கர்மாவா சாபமாக இருக்குமா?
இதை வந்து நான் ரெண்டு விதமாக பார்க்குறேன் சார். என்னன்னாக்கா கர்மாங்கிறது ஒன்று தான், சாபங்கிறது ஒன்று தான். கர்மானா என்ன அப்படின்னு முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கர்மா அப்படின்னா செயல். நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதுதான் கர்மா. சமஸ்கிருதத்தில் செயலை கர்மான்னு சொல்கிறாங்க. நீங்கள் நல்ல செயல் செஞ்சால் அது நல்ல கர்மாவும், நல்ல நல்ல செயல் இல்லாமல் தீய செயல் செஞ்சால் அது தீய கர்மாவும் வருது. இப்போ இந்த கர்மாலேருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது தான் தர்ம சாஸ் கர்ம யோகம் அப்படின்னு சொல்லி, இந்த கர்மாலேருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத கர்ம யோகம் அப்படின்னு சொல்லி இது பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது அத்தியாயத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நீ அனைத்து கர்மங்களையும் என்னிடம் ஒப்படைத்து விடு அப்படின்னு சொல்கிறார். அப்போ எல்லாமே இறைவனிடம் ஒப்படைச்சிட்டு நீயே கதி அப்படின்னு இருக்கிறது தான் கர்ம யோகம். ஓகேங்களா? நான் அந்த மாதிரி சாமியாராக போங்கன்னு நான் சொல்லலை. உங்களோட கடமைகளை செய்யுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையனாக இருக்கான்னா அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டியது பையனோட கடமை. அதே மாதிரி ஒரு கணவனுக்கு மனைவியை பார்த்துக்க வேண்டியது கடமை. அதே மாதிரி ஒரு குழந்தையை பார்த்துக்க வேண்டியது தாய் தந்தை ரெண்டு பேரோட கடமை. அந்த கடமையை தவறாமல் செஞ்சாலே எல்லாமே நல்லதாக மாறிடும் அப்படிங்கிறது தான் சார் கர்மயோகம்.
இப்போ வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகளுக்கும் முன் ஜென்மத்துக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகளில் இப்போ நம்ம சிக்கியிருக்கிறோம். இதில் ஒரு ஒரு பிரச்சனைகளாக பார்க்கலாம். இந்த பிரச்சனைக்கும் முன் ஜென்மத்துக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா, சம்மந்தம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை கடன்காரனாகவே இருக்கார் ஒருத்தர், பிறந்ததுலேருந்து எது பண்ணாலுமே வந்து கடன் அதிகபட்சமாக எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த கடனை அடைக்க அடைக்கவே முடியல, நான் வாழ்நாள் முழுக்க இதே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நபர் முன் ஜென்மத்துக்குள்ள ஏதாவது ஒரு பண்ணியிருந்தா இப்படி ஒரு நபர் மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி கடன் கடனால் தீராத கடனால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்களே அவங்களாம் அந்த கடன்லேருந்து நிவர்த்தியாக வர்றதுக்கு என்ன பரிகாரங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போகலாம். ஏன்னா வெறும் விஷயத்தை மட்டும் சொல்கிறது பேர் ஜோசியம் கிடையாது. அதுலேருந்து எப்படி விடுபடுறது, எப்படி தப்பிக்கிறதுன்னு தான் மக்கள் தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க.
ம்
எடுத்துக்காட்டுக்கு தீராத கடனால் யாராவது ஒருத்தர் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு சிறந்த பரிகாரம் வந்து செவ்வாய்க்கிழமையில் காலையில் பதினோரு மணிலேருந்து பதினோரு மணி பத்து நிமிஷத்துக்குள்ளே கடனை திருப்பி கொடுத்தா எத்தனை கோடி ரூபா கடன் இருந்தாலும் அது திருப்பி அடைஞ்சிரும்.
ம் கடனே கொடுக்க முடியலங்கிறதான பிரச்சனையாக இருக்குது.
ஓகேங்களா? அதாவது உங்களால் முடிஞ்ச சிறு தொகையை, அதாவது இப்போ எடுத்து எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தர்கிட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு போயிட்டு, அண்ணா என்னால் முடிஞ்சது ஒரு பத்தாயிரம் ரூபா ரெடி பண்ணிட்டேன், பாக்கி தொண்ணூறாயிரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேன்னு நல்லபடியாக பேசி அந்த பதினோரு மணி பத்து நிமிஷத்துக்குள்ளே அவரை வாங்க வச்சிட்டிங்கன்னா கடன் அடைஞ்சிரும்.
ம் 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 பதினோரு மணியிலிருந்து பதினோரு பத்து நிமிடத்துக்குள்ளார.
ஆமாம், வெறும் பத்து நிமிஷம்.
ம்
இதுக்கு நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போங்க, விளக்கேற்றுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்கிற மற்ற ஜோசியர் மாதிரி ஆள் நான் கிடையாது. இதுக்கு பேர் வந்து சித்தர்கள் முறை பரிகாரம்.
ம்
அந்த நேரம் உங்களுக்கு வேலை செய்யும்.
ம்
சொல்லுவாங்களே, எல்லாமே நேரம்தான், நல்ல நேரம் கெட்ட நேரம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஆமாம், எல்லா செவ்வாய்க்கிழமையிலையும் கடன் அடைகிறதுக்கான நேரம் பதினோரு மணிலேருந்து பதினோரு மணி பத்து நிமிஷம்.
எந்த செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் அந்த பதினோரு மணி தான் ஸ்டார்டிங். பதினொன்றுலேருந்து பதினொன்று பத்துக்குள்ள.
அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் கொடுக்கணும்.
ம்
அதுக்கு முன்னாடியும் போகக்கூடாது, அதுக்கு பின்னாடியும் போகக்கூடாது.
ம்
அதே மாதிரி சூரிய உதயாதி நாளிகைன்னு ஒரு கணக்கு இருக்குது காலண்டரில். அந்த சூரிய உதயம் காலையில் ஆறு மணின்னு போட்டிருந்தா மட்டும்தான் அந்த பதினோரு மணிலேருந்து பதினோரு மணி பத்து நிமிஷம். ஒருவேளை சூரிய உதயம் காலையில் அஞ்சு ஐம்பதுன்னு போட்டிருந்தா பத்து ஐம்பதுலேருந்து பதினோரு மணி. அப்போ முன்ன பின்ன கூட்டி கழிச்சிக்கணும். புரியுதுங்களா? இப்போ இந்த பரிகாரத்துக்குள்ளே நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். இப்போ கடன் கடன்காரனாக ஒருத்தர் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
ம்
இப்போ ஏன் ஒருத்தர் வந்து கடன்காரனாக ஆகுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன பிறவியில் எல்லாரையும் ஏமாற்றி மற்றவங்க சொத்தை அபகரிச்சுக்கிட்டு வாழ்கிறாங்க இல்லையா, அவங்க தான் இந்த ஜென்மத்தில் கடன்காரனாக இருந்து அவ அவதிப்படுறாங்க. அப்போ அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னாக்க இந்த பிறவியில் முடிஞ்ச அளவுக்கு, ஓகேவா, முடிஞ்ச அளவுக்கு இந்த காக்கா, குருவி, நாய் இதுக்கெல்லாம் வாய் இல்லாத பிராணிகள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் சாப்பாடு போட போட அவங்க கடன்கள் அடைஞ்சிடும் சார்.
ம்
இது ஒரு சிறந்த பரிகாரம்.
அது இல்லாமல் கடனை சீக்கிரமாக அடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பதினொன்று பத்துக்குள்ளார.
நான் சொல்கிறது இந்த நாய், குருவி, காக்கா போன்ற வாயில்லாத பிராணிகளுக்கு உணவு கொடுக்கணும். ப்ளஸ் இந்த செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தையும் ஃபாலோ பண்ணணும்.
ம்
ரெண்டுத்தையும் ஒன்று சேர்க்கும் போது தான் கடன்கள் அடையும்.
ஓகே.
ஏன்னா பரிகாரங்கிறது ஒன்று உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கணும், இன்னொன்று நல்ல நேரத்தை பயன்படுத்தணும்.
ம்
அப்போ நல்ல நேரம் நமக்கு நல்ல விதமாக பயன்படணும் அப்படின்னாலே நீங்கள் ஏதாவது நல்லது பண்ணால் தான் அது நல்ல விதமாக பயன்படும்.
ம் ம்
நீங்கள் வெறும் செவ்வாய்க்கிழமை காலையில் பரிகாரத்தை மட்டும் பண்ணிவிட்டு வாயில்லாத பிராணிகளுக்கு நீங்கள் உணவு கொடுக்கல வச்சிங்களேன், அது அது வேலை செய்யாது. அதனால தான் ஆட்டோமேட்டிக்காகவே யார் ஒருத்தர் வந்து பரோபகாரத்தோட மற்ற உயிரினங்களுக்கு, வாயில்லாத பிராணிகளுக்கு உணவு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கடன்கள் அடைஞ்சிரும்.
அதே மாதிரி ஒரு முதுமையில் எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் சில நபர்கள் பார்க்குறோம், இளமையிலே அவங்களோட டீனேஜ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வகையான நோய்களில் சிக்கி அவதிப்படுறதை நம்ம பார்க்க முடியுது. அந்த மாதிரி நோய்வாய்ப்படக்கூடிய நபர்கள் முன் ஜென்மத்தில் என்ன பிரச்சனையாக இருக்கும், அவங்களுக்கு பரிகாரம் என்ன?
இது உண்மையிலே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் சார். இதை தான் வந்து ஔவையாரும் தன்னோட பாட்டில் சொல்லியிருக்காங்க, கொடிது கொடிது ஆற்றுனார் கொடுநோய். ஓகேங்களா? தீராத கொடு கொடுமையான நோயால் இளமையான வயசில் கஷ்டப்படுறது ரொம்ப கொடுமையானதுன்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி கொடுமையான நோயால் அவதிப்படுறவங்களுக்கு பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிறவியில் முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் பந்தல் அமைச்சு எல்லாரோட தாகத்தையும் தீர்த்தா கண்டிப்பாக தீராத நோய் தீரும் சார்.
ம்
இது சிறந்த பரிகாரம்.
ம்
இதுக்காக நீங்கள் எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், எந்த ஒரு மற்ற பரிகாரங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த தண்ணீர் பந்தல் அமைக்கிறதே போதுமானது.
சின்ன சின்ன நோய்கள் அப்படின்னா பரவாயில்ல, ரொம்ப கொடுமையான நோய்கள், ரொம்ப தீவிரமான நோய்கள் எல்லாம் சிக்கியிருக்காங்கள, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பரிகாரம் எப்படி வேலை செய்யும்?
இல்லை சார், நான் சொல்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம்.
ம்
எப்பேற்பட்ட நோயாளியாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட தண்ணீர் பந்தல் அமைச்சு அட்லீஸ்ட் ஒரு நூறு பேருக்கோ ஆயிரம் பேருக்கோ தாகத்தை தணிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த நோயும் தணிஞ்சிரும்.
ம்
ஏன்னா நோயை தீர்க்கணுன்னா தண்ணீர் கொடுக்கணும். தண்ணீர் அப்படிங்கிறது தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது தண்ணீர் தானம். அப்போ தண்ணீர் யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுங்க.
ம்
அதே மாதிரி ரோட்டில் போகிறவங்களுக்கு தாகத்தோடு இருக்கிறது தண்ணி கொடுங்க, கண்டிப்பாக நோய் சரியாகும். அது ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்து சக்ஸஸ் ஆன பரிகாரங்கள் தான்.
அதே மாதிரி ஊரில் எல்லாருக்கும் திருமணம் ஆகுது, எல்லாரும் வாழ்க்கையை ஓரளவு சந்தோஷமாக தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் ஏன் என்னோட லைஃப்பில் மட்டும் ஏன் இப்படி ஒன்று நடக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த விவாகரத்து அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் விவாகரத்து ஆகிறது. நான் பிடிச்சதா கல்யாணம் பண்ணேன், தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணேன், இப்படிலாம் ஆயிடுச்சு, ஆனால் என்னோட லைஃப்பில் ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னா இதுக்கும் பூர்வ ஜென்மத்துக்கும் சம்மந்தம் உண்டா? என்ன பரிகாரம்?
எல்லாத்துக்குமே சம்மந்தம் இருக்குது சார். அதாவது நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா சம்மந்தம் இருக்குது. அதாவது போன ஜென்மத்தில் நீங்களும் நானும் நண்பர்களாக இருந்திருப்போம். அதாவது போன ஜென்மத்தில் நீங்களும் நானும் ஒரு நண்பராக இருந்திருப்போம். அதனால தான் இந்த இந்த ஜென்மத்தில் சந்தித்து பேச முடியுது.
ம்
அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடக்கிற எல்லாத்துக்குமே காரண காரியங்கள் இருக்குது. அதுக்கு பிறகு தான் பூர்வ ஜென்மம், அதுக்கு பிறகு தான் போன பிறவி. அப்போ பார்த்தீங்கன்னா போன பிறவியில் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த பிறவியில் டைவர்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணங்கிறது நான் விளக்கமாக சொல்கிறேன். அதாவது போன ஜென்மத்தில் உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்த கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரத்துக்கு காரணமாக ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, சண்டை மூட்டி விடுறது.
ம் ம்
அந்த மாதிரி உண்மையான லவ்வர்ஸை பிரிக்கிறது, உண்மையான கணவன் மனைவி பிரித்து அதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு தீய எண்ணங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த பிறவியில் டைவர்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது.
ம்
அது உண்மையாக பொய்யாங்கிறதுக்குள்ளே போய் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். இதுதான் அந்த சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டு தான் நான் சொல்லியிருக்கேன்.
ம்
அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்குள்ளே வந்துடலாம். இப்போ என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிறவியில் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் தீய வார்த்தைகளை பேசாமல், ஓகேவா, கெட்ட வார்த்தைகளை பேசாமல் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கன்னி பெண்ணுக்கு திருமணத்துக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ, எடுத்துக்காட்டு தாலிக்கு வந்து உதவி பண்ணலாம், தாலி வாங்குறதுக்கு உதவி பண்ணலாம், இல்லை புடவை வாங்குறதுக்கு உதவி பண்ணலாம். அப்படி இல்லை திருமணத்துக்கு வேண்டிய சாமான் செட்டு வாங்குறதுக்கு ஏழை பெண்ணுக்கு நீங்கள் உதவி பண்ணும்போது இந்த திருமண வாழ்க்கையில் பிரிவு ஏற்படாமல் இருக்கும்.
ம் ம்
அந்த பெண்ணோட வாழ்க்கையை நீங்கள் ஒளியேற்றி வச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கை நல்ல ஒளிமயமாக இருக்கும் சார்.
அதே மாதிரி இப்போ இந்த குழந்தையின்மை பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம நிறைய பார்க்குறோம். சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னாக்கா உங்களோட வாழ்வியல் சரியில்லை, உங்களோட ஃபுட் ஸ்டைல் சரியில்லை, உங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்கிறதுனால தான் இப்படிலாம் நிறைய பேருக்கு இந்த குழந்தையின்மை இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் ஜோதிடத்தில் பார்க்குறப்போ இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு கர்மாவோ இல்லை ஒரு சாபமோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தையின்மை பிரச்சனைக்கு என்ன காரணமாக இருந்திருக்கும் முற்பிறவியில்?
குழந்தையின்மை பிரச்சனையை பற்றி நான் பேசுறதுக்கு முன்னாடி குழந்தை இல்லாத தம்பதிகள் அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும் இல்லையா? அதனால் என்னால் எத்தனையோ கண்ணீர் குரல்களை நான் கேட்டிருக்கேன், எத்தனையோ பேர் அழுதுருக்காங்க. நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, எனக்கு மட்டும் குழந்தைய பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு அழுது எத்தனையோ பேரோட கண்ணீர்கள் நான் பார்த்துருக்கேன். அதனால் அதை என்னால் உணர முடியுது.
ம்
அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இதுக்கு என்ன காரணம் சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்காக குழந்தை பாக்கியம் இல்லாத யாருமே கஷ்டப்பட வேண்டாம். நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். அதை நினச்சி வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதாவது நடந்து முடிஞ்சதை நினச்சி வருத்தப்பட்டு எதுவும் ஆக போகிறதில்ல. இனிமேல் நடக்க போகிறத நல்லதாக பார்த்துக்கலாம். என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, போன ஜென்மத்தில் அடுத்தவங்க குழந்தைக்கு, ஓகேவா, அடுத்தவங்க குழந்தைய யார் வந்து அடித்து துன்புறுத்தி சந்தோஷப்படுறாங்களோ, அதாவது நம்பி குழந்தைய விட்டுட்டு போயிருப்பாங்க, பக்கத்து வீட்டு குழந்தைய விட்டுட்டு போயிருப்பாங்க, உன் குழந்தைய சேர்த்து என் குழந்தைய பார்த்துக்க அப்படிங்கும்போது தன்னோட குழந்தைக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துட்டு அடுத்தவங்க குழந்தைய பட்னியாக போடுறது.
ம்
அதே மாதிரி யாராவது ஒரு பக்கத்து வீட்டு குழந்தை வருதுன்னா தன்னோட குழந்தைக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துட்டு அந்த குழந்தை பசியோடு இருக்கிறத பார்த்து அப்படியே பா பார்த்தும் பார்க்காம இருக்கிறது, அந்த மாதிரி அந்த மாதிரி அலட்சியமாக இருக்குது.
ம் அலட்சியமாக இருக்கிறது.
அதாவது மற்றவங்க குழந்தைனா இலக்காரம், தன்னோட குழந்தைனா ஒசி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்த பிறவியில் குழந்தை பாக்கியம் த தாமதப்படுது, தடைப்படுது சார்.
ம்
இதுதான் வந்து சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது கணக்கு. அதனால தான் அடுத்தவங்க குழந்தைய தன்னோட குழந்தை மாதிரி நினச்சி வளர்க்கணும்னு சொல்கிறது. அதுதான் வந்து சாஸ்திரம் சொல்லுது.
அடுத்த பிறவிக்கும் அது நமக்கு சப்போர்ட் பண்ணும்.
எப்போவுமே அடுத்த பிறவிலையும் சப்போர்ட் பண்ணுவோம். அதனால தான் எல்லா குழந்தையும் நம்மளோட குழந்தைன்னு நினச்சிட்டா எந்த துன்பமும் இல்லை சார்.
ம்
இதை இதை நினச்சி யாரும் குழந்தை இல்லாத தம்பதிகள் யாரும் கவலைப்பட வேணாம். அதுக்கு சிறந்த பரிகாரம் இருக்குது.
ம்
இந்த பிறவியில் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா பன்னெண்டு கை உள்ள முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அவர் ரெண்டு கையால் அள்ளி கொடுக்குற தெய்வம் கிடையாது, பன்னெண்டு கையால் அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாத எல்லாருக்குமே கந்த சஷ்டி விரதத்தை பக்தி சரத்தையோடு செஞ்சால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. அதுக்கு நான் சாட்சி இல்லை, முருகனே சாட்சி, எத்தனையோ முருக பக்தர்கள் சாட்சி.
ம்
அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் எல்லாருக்கும் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். முருகன் அருளால் நிச்சயமாக குழந்தை பிறக்கும். அதுக்கு நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். அதாவது முறைப்படி எப்படி கந்தசஷ்டி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். அந்த முறைப்படி நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. அதுக்கான விளக்கத்தை அடுத்தடுத்த வீடியோவில் நான் விளக்கமாக, ஏன்னா கந்தசஷ்டி விரதம் எப்படி இருக்கிறதுங்கிறதே ஒரு முழு வீடியோவாக நம்ம பண்ணலாம். எல்லாருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அது என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் முருகப்பெருமான் கோயிலில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, ஓகேவா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு கல்கண்டு பால் காய்ச்சி அதில் ஏலக்காய் போட்டு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது இருபது அல்லது ஐம்பது குழந்தைங்களுக்காவது பாலாக கொடுக்கணும். அந்த பாலை ஒரு ஐம்பது குழந்தைங்களாவது அந்த பாலை குடிக்கணும். பெரியவங்க கிடையாது, குழந்தைங்க குடிக்கணும். பெரியவங்களும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக குழந்தைங்க குடித்தா அதனால் உங்களுக்கு பால் பாக்கியம் ஏற்படும் சொல்லப்படுகிறது. இது எல்லாருமே ஃபாலோ பண்ணி வெற்றி அடைஞ்ச ஒரு ஃபார்முலா.
ம்
வெள்ளிக்கிழமை முருகன் கோயிலில் கல்கண்டு போட்டு காய்ச்சின பாலை ஏலக்காய் தட்டி போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்தி சீக்கிரமே கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த சண்டை சச்சரவுகள், வழக்குகள், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இப்படின்னே இருக்கும். நம்ம வந்து என்னதான் வந்து ஒரு நல்வழியில் போகணும்னு ட்ரை பண்ணாலும் பிரச்சனைகள் நம்மளை தானாக தேடி வந்து அவங்கள இந்த மாதிரி ஒரு பாதையில் அழைச்சிட்டு போயிடும்.
ம் ம்
அந்த மாதிரி நபர்கள்லாம் இதுக்கு முன்னாடி முன்பிறவியில் என்னவா இருந்திருப்பாங்க? இந்த மாதிரிலாம் இனிமேல் நடக்கக்கூடாது, நான் நல்வழியில் தான் நடக்கணும்னு நினைக்கிறேன், பட் என்னால் முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பரிகாரம்?
அதாவது சுருக்கமாக சொல்லணுன்னாக்க, நான் சும்மா இருந்தாலும் என் நேரம் சும்மா இருக்க மாட்டேங்குது, நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி பிரச்சனைகளை அவங்களை தேடி வருதுன்னு சொல்கிறீங்க.
ம்
பிரச்சனைகள் தேடி வருதுன்னா நம்ம பிரச்சனையை தானே உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அர்த்தம். அதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். டெய்லி காலையில் ஏஞ்சி போகும்போது ஒரு பிஸ்கட் எடுத்து தூளாக்கி அதை வந்து எறும்புக்கு சாப்பாடாக போடுங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே கண்ணுக்கு தெரியாமல் போயிடும்.
எறும்புகளுக்கு பிஸ்கட்டை நுணுக்கி போடணும்.
எறும்புகளுக்கு பிஸ்கட்டை நுணுக்கி சாப்பாடாக போடணும், இல்லை ஜீனியை கூட போட்டுட்டு போகலாம்.
ம்
நிறையா போடணும் அவசியம் இல்லை, ஒரு சின்ன அளவு எறும்புகளுக்கு உணவு போட்டாலே உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே கண்ணுக்கு தெரியாமல் போயிடும்.
ஆக மொத்தம் எறும்புகளுக்கு உணவு அளிக்கணும் அப்படி. ம்.
தீராத பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, அதாவது ஒரு ஒரு வெளில போனாலே எனக்கு பிரச்சனையாகுது, வீட்டை விட்டு வெளில போனாலே எனக்கு பிரச்சனை தான் அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கை மேலே பலன் கொடுக்கும்.
ம். ஓகே. உங்கள் பூர்வ ஜென்மத்தில் என்னவா இருந்ததுனால, என்ன விஷயங்கள் ந- செஞ்சதுனால இந்த மாதிரி இந்த ஜென்மத்தில் இருக்காங்க?
போன ஜென்மத்தில் தன்னை விட வயதில் குறைந்தவங்களை ஒரு ஒரு உருட்டி மிரட்டி அவங்க அவங்களோட சாதகமாக பயன்படுத்திக்கிறது.
ம்.
அதாவது தன்னை விட பலத்திலேயோ வயசுலையோ தன்னை விட பணத்திலேயோ குறைஞ்சவங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்களே தன்னோட சுயநலத்துக்காக, அவங்களாம் இந்த பிறவியில் யாரையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்களோ அவங்க மூலியமாக துன்பங்களை அடை அடைகிறாங்க.
ம்.
இதுதான் யாரையெல்லாம் நீங்கள் போன பிறவியில் உருட்டி மிரட்டுனீங்களோ அவங்களாம் இந்த ஜென்மத்தில் உங்களை உருட்டி மிரட்டுறாங்க.
ம்.
அதனால தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தானாக தேடி வருது. அதுக்கான பரிகாரம் என்னன்னாக்கா எறும்புக்கு சாப்பாடு போடுறது.
ம்.
எறும்புக்கு சாப்பாடு போடும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்ணுக்கு தெரியாமல் போயிடும், நல்லா இருப்பீங்க.
ஓகே. இந்த பரிகாரங்கள் சொல்கிறப்போ ஒரு விஷயம் என்னென்னா, பரிகாரங்கள் எளிமையான பரிகாரம் தான், கேட்குறதுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இந்த பரிகாரம் எங்கே கனெக்ட் ஆகுது? இந்த மாதிரி வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு ஒரு எறும்புக்கும் உணவு அளிக்கிறதுக்கும் என்ன கனெக்டிவிட்டிஸ்?
சார் எல்லாமே இங்கே இந்த அன்னதானம் அன்னதானத்தை பேஸ் பண்ணி தான் சார் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ ஒரு கஸ்டமர் வர்றாரு என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுக்கு. ஒரு கஸ்டமர் வந்து உட்காந்தோன்னே, சார் உங்கள் ஜாதகம் வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது சார், இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுங்க சார், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னால் அவர் என்ன சொல்லுவார்? ஏன் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் உங்ககிட்ட வந்து உட்காந்துருக்கேன், அதாவது தீராத பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் என்கிட்ட என் தலை தான் விடியுது, உங்ககிட்ட வந்து உட்காந்துருக்கேன், நீயே இப்படி சொன்னால் நான் என்ன பண்ணுறது, அத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறது நான் எங்கே போகிறதுன்னு கேட்பார்.
ம்.
அதுக்கு தான் சொல்கிறேன், எறும்புக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நூறு எறும்பாக சாப்பிடும். அப்போ நூறு பேருக்கு சாப்பாடு போட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
நூறு மனிதர்களுக்கு நம்மளால் போட முடியாது, அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட கெப்பாசிட்டி அந்த நேரத்துக்கு இருக்காது. இந்த பரிகாரங்களை ஃபாலோ பண்ணுங்க, அது மூலியமாக உங்கள் துன்பங்கள் கொஞ்சம் விலகும். அப்படி சரியானதுக்கப்புறம் உண்மையிலே மனிதர்களுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. அதுதான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தர்மத்தை அதிகப்படுத்தணும். வெறும் நான் சொன்ன பரிகாரங்களை மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடாது. கொஞ்சமாவது பக்கத்தில் இருக்கிற மனிதனை பசித்தவர் முகம் பாராது இருக்காதே அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி யார் பசியோடு இருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் உடனே அவங்களுக்கு கொடுங்க, நல்லா இருப்பீங்க.
ம்.
இதுதான் என்னோடய பேசிக், என்னோடய பரிகாரத்தோட பேசிக் வந்து உணவு கொடுங்க, நல்லா இருப்பீங்க.
ஓகே.
ஓகேவா? அது யாராக இருந்தாலும். அதனால் நீங்கள் நூறு பேர் கொடுக்கணும் ஆயிரம் பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல.
ம்.
உங்களால் முடிஞ்சால் ஒருத்தருக்காவது கொடுங்க, அது உங்களை தலைமுறை தலைமுறைக்கும் காப்பாற்றும்.
அது மாதிரி இன்னொரு மிகப்பெரிய சிரமம் அப்படின்னா, ஒரு வேலை இல்லை, நிரந்தரமான வேலை இல்லை, எங்கே போனாலும் வந்து எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், முழுசாக கண்டினியூவாக என்னால் அந்த ஜாப்பை பார்க்க முடியல அப்படின்னு இப்போ சிரமப்பட்டுட்டு நபர்கள் இருக்காங்க. அவங்களை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு கூட ட்ரை பண்ணுவாங்க, அதுவும் செட் ஆகாது. எங்கேயாவது வேலைக்கு போகணும் அப்படின்னாக்கா அங்கேயும் ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி வெளில வந்துடுவாங்க. இந்த மாதிரி நபர்கள் பூர்வ ஜென்மத்தில் என்னவா இருந்திருப்பாங்க, இவங்களுக்கு பரிகாரம் என்ன?
வேலை இல்லாத நபர்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னாக்கா, போன ஜென்மத்தில் நீங்கள் வந்து உங்ககிட்ட வேலை பார்த்தாங்க இல்லையா, அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க. அதாவது உங்கள் நீங்கள் வந்து ஓனராக இருந்து உங்ககிட்ட வேலை பார்த்த அத்தனை பேரையும் டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க. இப்போ எடுத்துக்காட்டு பத்து பேர் உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்கன்னா அந்த பத்து பேரையும் அடிமை மாதிரி நடத்திருக்கீங்க. அதாவது உங்களோட அதிகாரத்தையும் ஆட்சியும் பயன்படுத்தி, ஓகேவா? அதனால் இந்த பிறவில வேலை இல்லாமல் நீ கஷ்டப்படணும் அப்படிங்கிற விதி அமைப்போடு கிடச்சிருச்சு.
ம்
போன ஜென்மத்தில் நடந்ததை நம்ம கடந்து போயிடலாம். இந்த ஜென்மத்தில் என்ன பண்ணலாம், அதுக்கு பரிகாரங்கிறதுக்குள்ளே நான் வந்துடுறேன். நீங்கள் இதை வந்து பரிகாரத்தை பரிகாரமாக பாருங்கள், பலனை பலனாக பாருங்கள், சரியா? பரிகாரம் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, இந்த பிறவில யாரெல்லாம் வேலை இல்லாத கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னாக்க, வேலை இல்லாத நபர்கள் அனைவருமே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு இருபத்தொரு தடவை பிள்ளையாரை சுற்றிட்டு இருபத்தோரு அருகம்புல்லால் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணணும். இதுக்கு பணத்தை செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்
யாருமே இல்லாத ஒரு அரச மரத்து பிள்ளையாரை கூட நீங்கள் இருபத்தொரு தடவை சுற்றி வந்துட்டு இருபத்தொரு அருகம்புல்லை வச்சுட்டு வாங்க, கை மேலே பலன் கிடைக்கும். நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேண்டாம். அருகம்புல் உங்கள் வீட்டு வாசல்லையே முளைச்சிருக்கும். இருபத்தொரு அருகம்புல் இருபத்தொரு தடவை சுற்றி வரணும் இருபத்தொரு நாளைக்கு தொடர்ந்து பண்ணிவிட்டு பலன் கிடைக்கல அப்படின்னா என்கிட்ட வந்து கேளுங்க. ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, இந்த பரிகாரத்தை சொல்லி இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. வேலை இல்லாத இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற எத்தனை பேருக்கு இது உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நான் ரொம்ப நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இருபத்தொரு நாள் இருபத்தொரு அருகம்புல் இருபத்தொரு சுற்று பிள்ளையார், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சா குட் நியூஸ் என்கிட்ட சொல்லுங்கள்.
இன்றைக்கி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்னும் இது மாதிரியான நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து சந்திப்போம். இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றிகள்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthicafetamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.